கலைகள் ஊக்குவிக்கப்பட்டு பெண் அடக்குமுறை தேய்வடைந்த காலம் அது. அக்காலத்தில் அரபு நாட்டில் கவிதையின் கிறுக்கலில் ஏற்பட்ட புரட்சியே இந்தக் காதல் கதை. கிறுக்கலின் சொந்தக்காரனே கேசவன். தொடக்கத்தில் இவன் ஒரு வறிய குடும்பத்தின் பள்ளி மாணவன். பள்ளியில் ஒருநாள் இரு விழிகள் அவனைக் கொள்ளையடிக்கிறது. அந்த இமைகளின் மயக்கத்திலே கவிதை வடிக்கிறான் அவன். பர்தா எனும் போர்வையில் வந்த அவளின் இரு விழிகளை மட்டுமே ரசித்த அவனுக்கு தெரியவில்லை அரபு நாட்டில் முத்தாக விளங்கும் வியாபாரியின் மகளென்று. தெரிந்ததும் ஒப்பிக்காமல் சுவர்களில் கவிதைக் கிறுக்கலாய் கிறுக்குகிறான். கிறுக்கலைக் கண்டதும் தன்னுள் நாணம் கொள்கிறாள் கவிதையின் சொந்தக்காரியான லைலா. கவிவரிகள் தன்னவன் தனக்காக எழுதியதாக நளினம் கொண்ட அவளுக்கு தெரியவில்லை அவனது கிறுக்கலென. நாணத்தில் அவள் உதடுகள் தெறித்த நாமமே மஜ்னு. மஜ்னு என்றால் கிறுக்கன். பள்ளியிலோ கண்களுடன் கதை பேசும் கேசவன். ஒரு பக்கம் கவிதையின் கிறுக்கல்கள், மறுபக்கம் விழிகளின் தேடல்கள். செவிவழி வந்த தகவல் அந்தக் கிறுக்கலுக்குச் சொந்தக்காரன் தனது கேசவன். மறுகணமே மொட்டு மலர்வது போல் தன் காதல் வளர ஒப்புவித்தாள் தனது காதலை கேசவன் என்னும் மஜ்னுவிடம். கிறுக்கல்கள் காதலால் கவிதையாய் உயிர்பெற்ற மகிழ்ச்சியில் அவனுக்குத் தலைகால் புரியவில்லை. இன்பமோ துன்பமோ அனைத்துமே கிறுக்கல்களில். கவி கிறுக்கல்களுக்கும் கால் முளைத்து காணுமிடமெல்லாம் கவிழ்ந்து கிடந்தன. நாட்களும் கடிகாரம் போல் வேகமாக ஓடியது. அவள் அவனிடம் தன்னை மணக்க தந்தையிடம் பெண் கேளு என முடிக்க, காதலனும் ஏழ்மையின் வலி தெரிந்தும் இயன்றதை எட்டிப் பிடித்துக் கொண்டு காதலியின் தடம் தேடிச் செல்கிறான். அடுக்கு மாடிக் கட்டிடம் அவள் பக்கம். ஏழைக் குடிசை இவன் பக்கம். கேலிக் கூத்து ஒரு பக்கம். பெண் தந்திடுவானோ தந்தை? இதைக் கண்ட சனங்களும் கேசவனுக்கு மஜ்னு எனும் பெயரைப் பதித்தனர். வசனங்கள் ஆயிரம் பேசியும் வெறுங்கையோடு திரும்பினான் மஜ்னு. சடை சடையாய் மக்கள் புறம் பேசிப் புகழ, தந்தையும் மகளுக்குத் தனித்திரு எனக் கூற கலங்கியது காதல். சிறைவாசம் கொண்ட சீதை போல் லைலா என்றாவது காதலன் வருவானெனக் காத்திருந்தே காலங்கள் நகர்ந்தன. முகில் கூட்டம் போல் மக்கள், வீடு நிறைய பரிசுப் பொருள். தன் இதயத்தில் சுவாசம் தன்னோடு இணைவது போல் எண்ணினாள் லைலா. தோற்றுப் போனாள். வென்றதுவோ வேறொருத்தன் வெற்றி வாகையோ தந்தைக்கு. ஏற்பது தீயெனத் தெரிந்தும் மறுக்கவோ அணைக்கவோ முடியவில்லை அவளுக்கு. கொண்டாட்டமும் கோலாகலமும் அரங்கேறியது.
திருமணமான செய்தி காதுகளுக்கு எட்ட, மீளா துயரால் வாடிப்போனது அவனது உள்ளம் பாலைவனம் நோக்கிப் புறப்பட்டது. அந்த பாலைவனம் கூட கிறுக்கலுக்கு இரையானது. ஊன் உணவு உறையுள் அற்று எப்படி மனிதனால் உயிர் வாழ முடியும்? வாழும் நாட்களைக் கூட நரகமாக்கிக் கொண்டான் அவன். நாட்கள் ஓட அவளது நிலை? அழகான நீர்நிலையில் வாழும் மீனை ஒரு கண்ணாடிக் குவளையில் அடைத்தது போல. அவள் வாழும் இடம் மாறினாலும் மனம் மாறவில்லை. மறக்கவும் முடியவில்லை, மறையவும் முடியவில்லை. நரகத்தின் வாசல்படி அது. ஜீரணித்துக் கொள்ள முடியாத அளவு. அவளும் உண்ணவில்லை உறங்கவில்லை. காலம் செல்ல நோவும் பற்றியது. விரதம் நோற்றவள் போல மருந்தும் உண்ணவில்லை. பிரிந்தது ஓர்நாள் உயிர். அவளுடல் பல்லக்கில் அவன் இருப்பிடம் தேடி. பாலைவனம் நோக்கிச் சென்றவனைக் காணவில்லை. தேடியலைந்து நாட்கள் செல்ல ஓர்நாள். அவள் உடல் உறங்கிய இடத்தில் சிதறிக் கிடக்கும் எலும்புகள். மஜ்னு தன் லைலாவின் கல்லறையை கவிதை மழைகளால் நனைத்திருக்கிறான். அழுகின்றது சுவர்கள் கூட அவன் பேனா முனையைத் தேடி. கண்களில் தொடரும் காதல் கல்லறையில் முடிவதில்லை. கண்கலங்க வைத்துவிட்டது இந்த காதல் கதை. இப்படிக்கு உங்கள் சுஜானி.